ஐயா யாருன்னு தெரியாது, வன்னியர் சங்கம்னா புரியாது, பாட்டாளி மக்கள் கட்சினா தெரியாது. அப்படிப்பட்ட இளைஞர்கள்லாம் நீ முகநூல்ல ஐயா போட்டு வாட்டி வதைக்கிறாங்களே, என்ன கொடுமை இது? யாரை இப்படி எல்லாம் எழுதுறது? யாரை அவமானப்படுத்துறது? ஓ, தாங்கவே முடியல. ஐயாவுக்கு எவ்வளவு வேதனை இருக்கு நீங்க நினைச்சு பாருங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
யாரையும் மனசால கூட கடினமா பேசக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளு தான் ஜி கே மணி. ஐயாவோட இருக்கிறதுனால என்னை போட்டு வாட்டி வதைக்கிறாங்க. என்ன வாட்டி வதைக்கிறத பத்தி கூட கவலை இல்லை. வன்னியர் சங்கம் தொடங்கி போராடி இருபது சதவீதம் இடஒதுக்கீட்டை பெற்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாள்தோறும் அறிக்கையை கொடுத்து போராட்டம் நடத்திக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா பக்கத்துல இருந்து பார்த்ததுனால சொல்றேன், வாரத்துல ஏழு நாள்ல ஏழு நாளும் ஐயா போராட்டம் நடந்த வரலாறு இருக்கு. நான் கூட இருந்தவன். வாரத்துல அஞ்சு நாள் பொதுக்கூட்டம் நடக்கும். ஒரு தொகுதியில நூறு இடங்கள்ல ஒரே நாளையில கிராம மாநாடு, நூறு பேர் போய் பேசுவாங்க. தென் மாவட்டங்கள்லயும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மாநாடு நடத்தினார் ஐயா. கூட இருந்து பார்த்தவன். இப்படி ஏராளமான காரியங்கள்லாம் செஞ்சோம். இது யாருக்காக? கட்சி வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டினுடைய நன்மைக்கு ஐயா பாடுபட்டு இருக்காரு. அவரோட இருந்து நானும் சாமானியனா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், ஒன்றும் இல்லை. ஆனா இப்படி நாட்டுக்காக மக்களுக்காக பாடுபடுற எல்லாத்தையும் அடையாளம் காட்டி ஐயாவுக்கு இருக்கிற வேதனையும் துன்பமும் சொல்லி மாடாது. ஒண்ணும் இல்லை. ஐயா யாருன்னு தெரியாது, வன்னியர் சங்கம்னா புரியாது, பாட்டாளி மக்கள் கட்சினா தெரியாது. அப்படிப்பட்ட இளைஞர்கள்லாம் நீ முகநூல்ல ஐயா போட்டு வாட்டி வதைக்கிறாங்களே, என்ன கொடுமை இது? யாரை இப்படி எல்லாம் எழுதுறது? யாரை அவமானப்படுத்துறது? குலசாமின்னு சொல்லிட்டு ஐயாவை அவமானம், எவ்வளவு பெரிய வேதனை இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியில. பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி ஐயாவை பத்தி அவமானப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறது, கொச்சைப்படுத்துறது, இது எப்படி ஏத்துக்க முடியும்? ஓ, தாங்கவே முடியல. ஐயாவுக்கு எவ்வளவு வேதனை இருக்கு நீங்க நினைச்சு பாருங்க. அந்த வேதனைகளை எல்லாம் தாங்கி கொண்டுதான் உங்களோடு நம்மோட ஐயா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், கட்சியை வழிநடத்து வழிநடத்துகிறார்கள். எனக்கு தெரியும், வேற ஆள் தான் விட்டுட்டு ஓடி இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் வர்றது எவ்வளவு அவமானம். அதோட இந்த ஜி கே மணி ஒண்ணு பாருங்க, ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வைக்கிறது ஜி கே மணி தான், இவன் தான் காரணம். ஐயாவுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றும் அரசியலே தெரியாதா? ஜி கே மணி சொல்லி தான் கேட்பாங்களா?
நினைச்சு பாருங்க, எப்படி கொச்சப்படுது. ரொம்ப அவன் தீய சக்தி என் மேல தீ பிடிச்சிட்டு எரியற மாதிரி. என்ன கேவலம் அவமானமா இருக்குது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.